السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியம் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஜும்மாவில் இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்னும் மூன்று நான்கு நாட்களிலே நம்முடைய மக்கள் எல்லாம் தீபாவளி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பண்டிகையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். தீபாவளியை பற்றி அதற்கு இதற்கு ஜும்மால பேசுறாரு, இது நம்முடைய பண்டிகை அல்லவே, இது மாற்றார்களுடைய பண்டிகை, இதை குறித்து ஏன் இங்கே பேச வேண்டும் என்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழலாம். ஆனால் இன்றைக்கு இது சம்பந்தமாக பேசியே ஆக வேண்டும் என்பது நம் எல்லோருக்கும் தேவையான ஒன்று. ஏனென்று சொன்னால், தீபாவளியிலே அது அவர்களுடைய பண்டிகை, அவர்கள் கொண்டாடுகிறார்கள். நமக்கு எப்படி பண்டிகை இருக்கிறதோ அது மாதிரியாக நாமும் கொண்டாடுகிறோம். ஆனால் இதில் கவனிக்கத்தக்க விஷயம் என்னவென்று சொன்னால், அதிலே அவர்கள் பட்டாசு கலாச்சாரம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை வைத்திருக்கிறார்கள். நரகாசுரனை எரிப்பதற்காக வேண்டி இந்த பட்டாசு கலாச்சாரம் உருவானது. இதை அவர்கள் கொண்டாடுகிறார்கள், அவர்கள் அதை வழிபடுகிறார்கள். அது அவர்களுடைய தனி வழிபாடு, அது அவர்களுடைய மத கலாச்சாரம். இதற்குள்ளே நாம் நுழையவில்லை. முழு சுதந்திரம் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் அவர்களுடைய பண்டிகையை கொண்டாடலாம்.
நாம் இங்கே சிந்திக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு எவ்வளவு தேவையுள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் அத்தனை பேர்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொருளாதாரத்திலே இஸ்லாமியர்கள் பல இடங்களிலே பின்தங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஏழ்மை நிலையிலே பல லட்சம் இஸ்லாமியர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் மேலோங்கி வர வேண்டும், அவர்களும் சமுதாயத்திலே ஒரு சிறந்த மனிதர்களாக உருவாக வேண்டும். அவர்களும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கக்கூடிய ஜகாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கடமையை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கவலையும் கூட. நம்முடைய இஸ்லாமியர்கள் அத்தனை பேர்களும் ஜகாத் கொடுப்பதற்கு தகுதியானவர்களாக மாற வேண்டும். அதற்காக வேண்டி இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் அவர்களை ஊக்கப்படுத்தி ஆக்கப்படுத்தி அவர்களுக்கு எல்லா விதமான தேவைகளையும் கொடுத்து அவர்களை ஒரு உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை தாத்பரியம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் தேசத்திற்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுவை கவர்னராக அனுப்பி வைக்கிறார்கள். நீங்கள் அங்கே சென்றவுடன் அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லுங்கள், ஈமானை பற்றி சொல்லுங்கள். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று சொன்னால் தொழுகையின் பக்கம் அவரை அழையுங்கள். அந்த தொழுகையின் பக்கம் அவர்கள் வந்துவிட்டால் ஜகாத் கொடுப்பதற்கு அவர்களை ஏவுங்கள் என்றெல்லாம் பல விஷயங்களை சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறார்கள். அப்படியே சில காலம் போகிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹுவிற்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய பணம் காசை எல்லாம் நான் மதீனாவிற்கு அனுப்பி வைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள் என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். காரணம் கேட்டபோது அவர்கள் சொல்கிறார்கள், ஜகாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கடமையை யமனிலே இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். அப்படி என்றால் யாரும் வாங்கக்கூடியவர்களாக இல்லை, எல்லோரும் கொடுக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். அப்ப அந்த யமன் தேசமே முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் அத்தனை பேர்களுமே ஜக்காத் வாங்க தகுதியானவர்கள், கொடுக்க தகுதியானவர்களாக மாறிவிட்டார்கள். அதுபோன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமியர்களும் மாற வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை நோக்கம். அப்ப இதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது பணம், இதற்கு அடிப்படையாக இருப்பது காசு. அந்த காசையும் பணத்தையும் இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமியர்கள் இந்த கொண்டாட்டங்களிலே கரியாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வேதனையான ஒரு விஷயம். காசை கரியாக்குவது என்று நாம் யோசித்தால் உடனடியாக நமக்கு முன்னால் வருவது இந்த தீபாவளி பண்ட பண்டிகை கொண்டாட்டம் தான்.
காசை கரியாக்குகிறார்கள். நம்முடைய பிள்ளை செல்வங்களுக்கு அந்த பட்டாசு எல்லாம் நாம் வாங்கி கொடுக்கிறோம். இந்த மாதிரியான நேரங்கள்ல கிட்டத்தட்ட பல ஆயிரம் செலவு செய்து வாங்கி கொடுக்கிறார்கள். பல லட்சம் செலவு செய்து என்ன செய்கிறார்கள்? இந்த பட்டாசு கலாச்சாரத்தை இன்றைக்கு இஸ்லாமியர்களும் கடைபிடிக்கிறார்கள். அதிகமாக இஸ்லாமியர்களும் இதை வாங்குகிறார்கள், வெடிக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அன்புமிக்கவர்களே, பொதுவாக இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, எல்லா மனிதர்களிலேயும் ஒரு சமநிலை சிந்தனை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த நேரத்திலேயும் எல்லா பண்டிகையிலையும் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் எடுத்து சொல்லுவார்கள். இதனால் மனிதனுக்கு பாதகம் இருக்கிறது, இதனால் மனிதனுக்கு சாதகம் இருக்கிறது என்பதாக சொல்லுவார்கள். அப்படி சமநிலை சிந்தனை கொண்டவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த கலாச்சாரத்தின் மூலமாக காசு பணங்கள் வீண் விரயமாகிறது. அது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. மிகப்பெரிய அளவிலே சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. ஒரு கவிஞர் சொல்லுகிறார், இந்த கலாச்சாரத்தின் மூலமாக எவ்வளவு சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுகிறது என்று சொன்னால், நீர்நிலைகள் பாதிக்கப்படுகிறது, மண் பாதிக்கப்படுகிறது. மக்கும் குப்பையை பூமியிலே போட்டுதான் என்ன செய்வார்கள், மக்க வைப்பார்கள். இது மாதிரியான இந்த கலாச்சாரத்தின் மூலமாக அந்த மண் கூட மலடாகி விடுகிறது. மக்கக்கூடிய குப்பைகளை கூட மக்க வைக்க முடியாமல் அந்த மண் கூட மலடாகி விடுகிறது என்பதாக சொல்கிறார்கள். அதே போன்று பறவைகள் வானிலை பறக்கிறது. இதனுடைய சத்தங்களை எல்லாம் கேட்டு அந்த பறவைகள் எல்லாம் சில நேரங்களில் கரு கூட கலைந்து விடுகிறது என்பதாக சொல்கிறார்கள். பொதுவாக மனிதன் பேசக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, சப்தம் இருக்கு பாத்தீங்களா, அதை டெசிபல் என்பதாக ஒரு அளவுல வந்து கணக்கிடுவார்கள். மனிதன் பேசக்கூடிய அந்த வார்த்தையின் சப்தம் என்பது ஒரு முப்பது டெசிபல். வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படி இப்படின்னு பேசுறோம் பாருங்க, இது முப்பது டெசிபல். இது யாருக்கு என்ன செய்யாது, எந்த விதமான இடையூறையும் தராது. இதே ஒரு மனிதர் காட்டு கத்தம் கத்துறாருன்னு வச்சுங்களேன், ஒரு அறுபது டெசிபலுக்கு மேல போச்சுன்னு சொன்னா அது பலருக்கும் தொந்தரவை தரும். சில நேரங்களில் நம்ம சில இடங்கள்ல உட்கார்ந்துருப்போம், சில முக்கியமான விஷயங்களை பேசுவோம். அந்த நேரங்கள்ல வந்து அதிகமான சப்தங்கள் நம்முடைய காதுல விழும்போது நம்முடைய வேலையும் கெட்டு போயிடும், கூட இருக்கக்கூடிய நபர்களுடைய வேலையும் கெட்டு போயிடும். அதிகமான சப்தங்கள் காதில இரைச்சலை ஏற்படுத்தும். அதனாலதான் ஹார்னுக்கு கூட என்ன செய்யறாங்க, அரசாங்கம் வந்து ஒரு எண்பது டெசிபல் வச்சுக்கலாம், அதுக்கு மேல என்ன செய்யக்கூடாது, நீங்க அந்த சத்தத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த பட்டாசுக்கு எவ்வளவு அதிகபட்சமாக வைத்திருக்கிறார்கள் சொன்னால் முப்பது டெசிபல் கேட்கலாம், அறுபது டெசிபல் காதுக்கு இரைச்சலை கொடுக்கும். சில நேரங்களில் காது ஜவ்வே அருந்துடும் என்பதாக சொல்கிறார்கள். நூத்தி இருபத்தஞ்சு டெசிபல் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த சத்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். பட்டாசுல மருத்துவமனைக்கு பக்கத்துல வச்சு வெடிக்கிறாங்க, வீட்டுல வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மத்தியில வச்சு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வெடிக்கிறார்கள். வயதானவர்கள் இருக்கிறார்கள், பதட்டத்துடன் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சில பேர்கள்லாம் சில சின்ன சின்ன சப்தங்கள் கேட்டாலே பதட்டம் அடைவார்கள். இது மாதிரியான வெடி சத்தங்கள் கேட்கும் போது மிகப்பெரிய ஒரு பதட்டம் அடைவார்கள். இந்த நூத்தி இருபத்தஞ்சுக்கு மேல போகும்போது ஒரு ஆய்வு சொல்கிறது, கிட்ட கிட்டத்தட்ட இந்த கலாச்சாரத்தின் மூலமாக நூத்துல பத்து பேருக்கு இந்த காது இரைச்சல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நோய் இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார்கள். நம்முடைய பள்ளிவாசல்ல அஞ்சு வேளை பாங்கு சொல்றோம், அது எவ்வளவு நிமிஷம் சொல்றோம்? மிஞ்சி போனா முதல் நான் சொல்லக்கூடிய அந்த பாங்கு ஒரு மூணு நிமிஷம், அதுக்கு மேல இருக்காது. ஃபஜ்ருக்கு, லொகருக்கு, அசருக்கு, மக்ரிபுக்கு, இஷாக்கு இப்படி நம்ம ஒரு கணக்கு எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம். அதுவும் ஒவ்வொரு நேரங்கள்லையும் நீங்க கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம். இந்த பாங்கு சொல்றதுக்கு என்ன செய்யறான்? தடை விதிக்கிறான் பல இடங்கள்ல. இங்கேயும் தடை விதிக்கணும் என்பதாக கோர்ட் வரைக்கும் போறாங்க. இந்த பாங்கு சப்தம் என்பது பலருக்கும் அவர்கள் காலையில வேலை செல்வதற்காக வேண்டி, அவர்கள் எழுந்து செல்வதற்காக வேண்டி எங்களுக்கு பயன்படுகிறது என்பதாக சொல்கிறார்கள். இது அவ்வளவு பெரிய சத்தமும் கிடையாது. இந்த சத்தத்தை கேட்டு யாரும் எந்த விதமான எரிச்சலும் அடைவது கிடையாது. இவ்வளவு காலம் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. சில எரிச்சல் அடையக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க, இதை ஒரு பெரிய ஒரு பூதாகரமாக ஆக்குறாங்க. ஆனால் அவர்களுடைய நிகழ்ச்சியில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு சப்தங்கள், எவ்வளவு வெடிகள், எவ்வளவு ஆரவாரங்கள், எவ்வளவு காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரே ஆடியோ ரேடியோ ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லா சப்தங்களையும் நம்ம காதுல வாங்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதற்கெல்லாம் தடை விதிக்காத, அதற்கெல்லாம் தடையை கோராத இவர்கள் இந்த சின்ன சப்தத்திற்காக வேண்டி, அழைப்பு பணிக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, தடையை கோருகிறாங்க. இவ்வளவு பெரிய சப்தங்கள் காதுல விழுந்ததுன்னு சொன்னால் காது இரைச்சல் ஏற்படும் என்பதாக சொல்கிறார்கள். பறவைகள் சில நேரங்கள் இந்த சப்தங்களை கேட்கும் போது அது கருவுற்றிருந்தால் அந்த கரு கூட கலைந்து விடும் என்பதாக சொல்கிறார்கள். அந்த கரு கூட கலைந்து விடும் என்பதாக சொல்கிறார்கள். அதனால்தான் ஒரு கவிஞன் அழகாக சொல்லுவான், பறவைகள் இல்லையே மனிதன் இல்லை என்பதாக சொல்லுவான். என்று சொன்னால் பறவைகள் இருப்பதற்கு காடுகள் தேவை, காடுகள் இருப்பதற்கு காடுகளின் மூலமாக ஓடைகள் தேவை, ஓடைகள் இருப்பதற்கு ஆறுகள் தேவை, ஆறுகள் இருந்தால் அந்த மனிதன் என்ன செய்வான், வேளாண்மை செய்வான். இந்த வேளாண்மை இல்லை என்று சொன்னால் அவனுக்கு உணவு கிடையாது, உணவு இல்லை என்று சொன்னால் மனிதன் கிடையாது என்பதாக ஒரு கவிஞன் அழகாக சொல்லுவான். இப்ப இது மாதிரியாக மனிதனுக்காக இருக்கட்டும், பறவை இனங்களாக இருக்கட்டும், அல்லது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு இதனால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் பட்டாசை வச்சு வெடிக்கிறோம். அதே ஒருத்தருடைய கையில் அந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்து இதை கொஞ்சம் எரிங்கன்னு சொன்னா எரிப்பாங்களா? ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்லாம், ரோஸ் நோட்லாம் இப்போ போயிருச்சு. ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டுன்னு வச்சுங்களேன், ஐநூறு ரூபாய்க்கு ஒருத்தர் பட்டாசு வெடிக்கிறாரு. அதே அந்த ஐநூறு ரூபாயை கொடுத்து இதை நீ எரின்னு சொன்னா எரிப்பாங்களா? இன்னைக்கு சாட்சத்தா தான் நடைபெறுகிறது. காசை கரியாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து அவர்களுடைய பண்டிகை, அவர்கள் செய்கிறார்கள், அது நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எதை எப்படி செலவு செய்ய வேண்டும், எந்த இடத்திலே செலவு செய்ய வேண்டும், யாருக்கு செலவு செய்ய வேண்டும், எங்கு செலவு செய்ய வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நாளை மறுமை நாளில் வந்து சில கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் ஒரு இன்ச்சு கூட உங்களுடைய கால்கள் நகராது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். அப்படி சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உன்னுடைய வாலிபத்தை நீ எப்படி செலவழித்தாய் என்ற ஒரு கேள்வி கேட்கப்படும்.
உன்னுடைய ஆயுட்காலத்தை நீ எப்படி செலவழித்தாய் என்பதாக கேட்கப்படும். நீ எப்படி அமல் செய்தாய் என்பதாக கேட்கப்படும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் கண்டிப்பா நம்ம பதில் சொல்லியே ஆக வேண்டும். வாலிபத்தை எப்படி கழித்தோம், நம்முடைய ஆயுட்காலத்தை எப்படி கழித்தோம், நம்முடைய அமல்கள் எப்படி இருந்தது, இதற்கெல்லாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அந்த வரிசையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீ எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய். சம்பாதிக்கக்கூடிய வழியும் என்ன செய்யணும், ஹலாலா இருக்கணும். செலவழிக்கக்கூடிய வழியும் என்ன செய்யணும், ஹலாலா இருக்கணும். பணம் எப்படி வேணா வரலாம் என்று சம்பாதிக்க கூடாது. நம்ம நம்முடைய வயிற்றில் செல்லக்கூடிய ஒவ்வொரு உணவுப் பொருட்கும் ஹலாலாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம எல்லாம் சொல்றோம்ல, அல்லாஹ் நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏன் நான் அல்லாட்ட வந்து தஹஜ்ஜத் தொழுகையில கூட நான் துவா கேட்கிறேன், அஞ்சு வேளை தொழுகைக்கு பிறகு நான் அல்லாட்ட துவா கேட்கிறேன், என்னென்னமோ செய்யறேன், தான தர்மங்கள் செய்யறேன், எல்லாத்தையும் செய்யறேன், எல்லாம் செஞ்சும் என்னுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேங்குது என்பதாக நம்ம சொல்றோம் பாத்தீங்களா. அதுல ஏதாவது ஹராம் கலந்திருந்தது என்று சொன்னால் நம்ம எவ்வளவுதான் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தாலும் துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. வரலாற்றுல ஒரு நிகழ்வு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மனிதர் தூரமான இடத்திலிருந்து பிரயாணம் செய்து வருகிறார். பொதுவாக பயணிகள் செய்யக்கூடிய அந்த துவாவிற்கு அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் இருக்கிறது. அதனாலதான் பயணம் செய்யக்கூடிய இடத்துல நீங்க துவா செய்யுங்க என்பதாக சொல்லுகிறோம். அதே போன்று நோய்வாய்ப்பட்டிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நம்ம போய் துவா செய்கிறோம். இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் துவா செய்தாலும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வார். அதனாலதான் அவங்கள்ட்டையும் நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா, லா பாச தொஹூருன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் அவங்களுடைய நோயை லேசாக்குவானாக என்று சொல்லிவிட்டு நம்ம அவங்களுக்கு துவா செஞ்சுட்டு அவங்கள நமக்கு துவா செய்ய சொல்லுவோம். இது ஒரு நடைமுறை. அந்த வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒருவர் நீண்ட நூ நீண்ட தூரத்திலிருந்து பயணம் செய்து வருகிறார். அவரை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு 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 பரதேசி மாதிரி இருக்கிறார். முடியெல்லாம் கலைஞ்சிருக்குது, ட்ரெஸ் எல்லாம் அழுக்கு படிஞ்சிருக்கு, ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு யாசகம் கேட்கக்கூடியவர் எப்படி இருக்கிறார், அது மாதிரி இருக்கிறார் அவர். அது மாதிரியான நபர்கள் நம்மள்ட்ட வந்து ரொம்ப ஒரு கூனி குறுகி நின்று யாசகம் கேட்டால் நம்ம ஒரு அஞ்சு ரூபா போட மாட்டோமா? ஆனால் மனசு வந்து ஒரு பத்து ரூபா போட மாட்டோமா? ஆனால் ரொம்ப தேவையுடையவராக இருக்கிறாரே என்பதாக நம்ம போட மாட்டோமா? ஆனால் இவ்வளவு இருந்தும் கூட இவர் துவா செய்தால் அல்லாஹ் தஆலா இவருடைய துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சஹாபாக்கள் காரணம் கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இவர் இவ்வளவு பயணம் செய்து வந்திருந்தாலும், பார்ப்பதற்கு பரதேசி போன்று இருந்தாலும், யாசகம் கேட்பவரை போன்று இருந்தாலும் கூட, இவர் அணிந்திருக்கக்கூடிய இந்த ஆடை இருக்கு பாத்தீங்களா, இது ஹராமிலே வாங்கப்பட்டது. அவர் சாப்பிடக்கூடிய உணவு ஹராமிலே வந்தது என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இப்படி எல்லாமே ஹராமாக இருக்கும்போது எப்படி அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக கேட்கிறார்கள். அன்பு மிக்கவர்களே, அதனால நாளை மறுமை நாளில் வந்து சில கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அவருடைய கால் ஒரு இன்ச்சு கூட நகராது என்று சொல்லும் போது நீ எப்படி சம்பாதித்தாய் என்ற கேள்வி கேட்கப்படும். அதனால நம்ம எல்லாரும் கவனிக்கணும், நம்முடைய சம்பாத்தியம் என்பது எப்பொழுதும் ஹலாலாக இருக்க வேண்டும். அன்பு மிக்கவர்களே, இன்னைக்கு நம்ம குறுகிய காலகட்டத்தில் மிக சீக்கிரமாக ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி என்னென்னமோ வாங்குகிறோம், வாங்கக்கூடாதையெல்லாம் வாங்குகிறோம். எதுவெல்லாம் மார்க்கத்திலே தடுக்கப்பட்டிருக்கிறதோ அத்தனை ஹராமையும் செய்கிறோம். ஆனால் அந்த ஹராமிலே நாம் சம்பாதிக்கக்கூடிய எந்த பணமும் எந்த செல்வமும் நம்மிடத்திலே தங்காது. எங்கோ ஒரு இடத்துல நமக்கு என்ன செஞ்சிடும், ஒரு வேலையை வச்சிடும். அதனால நம்முடைய வருமானம் என்பது ஹலாலாக இருக்க வேண்டும். அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, வருமானம் ஹலாலாக இருந்தால் மட்டும் போதாது, அது செலவழிக்கக்கூடிய இடமும் ஹலாலாக இருக்க வேண்டும். வருமானம் ஹலால், அது செலவழிக்கக்கூடிய இடமும் ஹலாலாக இருக்கணும். ஒருத்தர் வந்து ஒரு பார் கட்டுறதுக்காக வேண்டி காசு கேட்கிறார், கொடுத்துடலாமா? ஒரு கோயில் கட்டுறதுக்காக வேண்டி கேட்கிறார், கொடுத்துடலாமா? ஒரு சினிமா தியேட்டர் கட்டுறதுக்காக வேண்டி கேட்கிறாரு, கொடுத்துடலாமா? இதுக்கெல்லாம் நன்மை கிடையாது. இதெல்லாம் ஹராம், மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு செலவு செய்தால் கண்டிப்பாக எந்த நன்மையும் கிடையாது. இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஹராமான விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்தீர்கள் என்று சொன்னால் அதுக்கு எந்த விதமான நன்மையும் கிடையாது. நீ எப்படி செலவழித்தாய் என்ற கேள்வியும் நாளை மறுமை நாளில் கேட்கப்படும். நீ சம்பாதித்த பணம் தான், உன்னுடைய உழைப்பு தான், உன்னுடைய கஷ்டம்தான், உன்னுடைய நஷ்டம் தான், உன்னுடைய உழைப்பின் மூலமாக வந்த பணம் தான். எப்படி இருந்தாலும் கூட அதை நீ எப்படி செலவழித்தாய் என்றே நாளை மறுமை நாளில் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அது நல்ல வழியில செலவு செய்யணும், ஹலாலான வழியில செலவு செய்யணும். எத்தனையோ தேவையுடைய இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ தேவையுடைய மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் செலவு செய்ய வேண்டும், நல்ல வழியில செலவு செய்ய வேண்டும். இது மாதிரியான ஹராமான வழியில காசை கரியாக்கக்கூடிய வகையில செலவு செய்யக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, தவறு இல்லை. சின்ன பிள்ளைங்க ஆசைப்படுவாங்க தான், சின்ன பிள்ளைங்க கேட்பாங்க தான், மறுக்க முடியாது. ஆனால் அவர்களுக்கு சொல்லி வளருங்கள். இஸ்லாம் என்பது இப்படி காட்டி தரவில்லை, இஸ்லாமிய மார்க்கத்தில் இப்படி சொல்லி தரப்படவில்லை, இதுவெல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் கூடாது என்பதாக நீங்க சின்ன வயசுல இருந்து உங்களுடைய பிள்ளைங்களுக்கு சொல்லி வளருங்க. கண்டிப்பாக அந்த பக்கம் கூட அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, தலை வச்சு கூட கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்முடைய பிள்ளைகள் கேட்கிறார்கள், அவர்கள் ஆசைப்படுகிறார்கள் என்பதற்காக வேண்டி காசை கரியாக்கக்கூடிய இந்த பட்டாசுகளை நீங்கள் வாங்கி தந்து விடாதீர்கள். இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது வீண் விரயம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நன்றாக சாப்பிடுங்க, சாப்பிட்றதுக்கு எவ்வளவு வேணா செலவு செய்யலாம். நன்றாக குடியுங்கள். அப்படி என்றால் அது சாப்பிடக்கூடிய ஐட்டம் தான். அது குடியுங்கள்னு சொன்னால் அந்த ஐட்டத்துக்கு போயிடக்கூடாது. உன்னோட சிந்தனையெல்லாம் குடின்னு சொன்னாலே அந்த குடிக்கிற ஐட்டத்துக்கு போயிடும். அது நன்றாக சாப்பிடுங்கள் என்று சொன்னால் இந்த மாதிரியான ஹலாலானதை நீங்கள் நல்ல முறையில் சாப்பிடுங்க. அதற்காக வேண்டி செலவு செய்யலாம், அதற்காக குடும்பத்திற்காக வேண்டி செலவு செய்யலாம், அதற்காக வேண்டி நம்முடைய மனைவி மக்களுக்காக செலவு செய்யலாம், வீட்டுக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்யலாம். ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். நம்ம செலவு செய்வதாக இருந்தாலும் கூட அதில் வீண் விரயம் செய்யக்கூடாது. நிறைய திருமணங்கள்ல நம்ம பார்க்கிறோம். கூடவே சேர்த்து இதை நாம் சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது.
ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, பரக்கத்தின் நிறைந்த நிக்காஹ் எது தெரியுமா? இன்ன ஆதமன் நிக்கா ஐசருஹா மஹூனா, செலவிலே எது குறைந்த நிக்காகவோ அதுதான் பரக்கத் நிறைந்த நிக்கா என்பதாக சொல்வார்கள். இன்னைக்கு நிறைய நிக்காகள் எப்படி நடைபெறுகிறது என்று சொன்னால், ஆடம்பரத்திற்காக வேண்டி, பிறர் நம்மை மெச்ச வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆனால் எப்படி நிக்கா பண்ணார் பார்த்தீங்களா? எல்லா ஐட்டமும் இருந்துச்சுங்க, நாற்பத்தி எட்டு ஐட்டம் வச்சிருந்தாருங்க, அதை வச்சிருந்தாருங்க, இதை வச்சிருந்தாருங்க, பெருமை பேசுவதற்காக வேண்டி, பிறர் பார்த்து நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இத்தனை ஐட்டத்தை போடணும், அதை போடணும், இதை போடணும். கடைசியில் நீங்க நிக்காலாம் முடிஞ்சு ஒரு மூணு நாலு மணிக்கு வெளியே போய் பாருங்க, எல்லாம் குப்பை தொட்டியில தான் இருக்கு. எவ்வளவு வீண உணவுகள் வீணாக்கப்படுகிறது. இதுல வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? கடைசியில உணவு மிஞ்சி போச்சுன்னு சொன்னா இருக்கவே இருக்கு மதரசாக்கள், ஆலிம்கள் ஓதுகிறார்களே, அந்த மதரசா கொடுத்து, ஏன்னா அவங்க தான் ஏழப்பட்டவங்க, எப்ப போய் கொடுத்தாலும் கையை நீட்டிட்டு வாங்கிடுவாங்கல்ல. எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு எண்ணம் பாருங்க. எங்களுடைய மதரசாக்கள்லாம் வந்து முன்னறிவிப்பின்றி ஒரு உணவு வந்தது என்று சொன்னால் அது எவ்வளவு இருந்தாலும் கூட வாங்க மாட்டார்கள். அப்படிதான் நாங்கள் மதரசாவில் ஓதிட்டு வந்திருக்கோம். முன்னறிவிப்பின்றி எந்த உணவு வந்தாலும் வாங்க மாட்டார்கள், அப்படிதான் ஓதி வந்திருக்கிறோம். பல இடங்கள்ல இதை வந்து என்ன செய்யறாங்க, ஒரு பெரிய பெருந்தன்மையை போன்று நினைக்கிறார். மதரசா கொடுத்து விட்டுருங்க, அந்த அனாதை இல்லத்துக்கு கொடுத்து விட்டுருங்க. உணவு என்பது எப்படி ஒரு கண்ணியமாக கொடுக்கப்பட வேண்டும் என்று தெரியுமா? ரொம்ப கண்ணியமாக கொடுக்கப்பட வேண்டும் உணவு என்பது. அவர்கள் அந்த உணவை சாப்பிட்டு அவர்கள் துவா செய்யக்கூடிய வகையில் அவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த உணவு, அந்த உணவுகள் இன்னைக்கு நீங்க நிக்காவில பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, செலவுல குறைந்த நிக்காக தான் பரக்கத் பொருந்திய நிக்கா என்பதாக சொன்னார்கள். எத்தனை உணவுகள் இன்றைக்கு அங்கு கொட்டப்படுகிறது. சாப்பாடு வைக்கும் போதே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பாதி சாப்பிட்டு பாதி வச்சுட்டு போயிடுவாங்க. நல்லா பாதுகாக்கணும். நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கி வைக்கணும். அவங்க போடுறவங்களும் என்ன செய்யணும், நிக்கா செய்யறவங்களும் என்ன செய்யணும்னு சொன்னா அளவா போடணும். சமீபத்துல ஒரு நிக்கால போனோம், அல்ஹம்துலில்லாஹ், யாருக்கு என்ன தேவை எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வச்சாங்க. அது மாதிரியாக நம்ம வந்து என்ன செய்யணும்னு சொன்னா திருமணம் செய்யக்கூடியவர்களும் அதை அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த திருமணத்துல கலந்து கொள்ளக்கூடியவர்களும் என்ன செய்யணும், அந்த வகையில நம்முடைய உணவை நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வகையில நம்முடைய மார்க்கம் சொல்கிறது, வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானுடைய கூட்டாளிகள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லுகிறார். இது எவ்வளவு பெரிய வீண் விரயம் இன்றைக்கு இந்த பட்டாசுகள் எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதெல்லாம் என்ன ஆகுது சொல்லுங்க? பட்டாசு வெடிக்கிறோமே, புஷ்பானம் விடுறோமே, ராக்கெட் விடுறோமே, இதெல்லாம் என்ன ஆகுது? எல்லாம் காசு கரியாகுது. இதனால எந்த லாபமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அதனால ஒரு நாலு ஏழைகளுக்கு நீங்க ஏதாவது உணவு வாங்கி கொடுத்து பாருங்க, அவங்களுக்கு ஏதாவது நீங்க செஞ்சு கொடுத்து பாருங்க, அதுல எவ்வளவு பெரிய நன்மை இருக்கு தெரியுமா? இதெல்லாம் ஒரு நன்மையும் கிடையாது, எல்லாம் அழிஞ்சு போயிடும். ஒரு காசு சம்பாதிப்பதற்காக வேண்டி, ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி நீங்க ஏழ்மைப்பட்டவர்களிடத்துல போய் கேட்டு பாருங்க, நாக்கு தள்ளி போயிடுதுன்னு சொல்றாங்க.
அவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். நம்முடைய இஸ்லாமியர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். அன்பு மிக்கவர்களே, நம்முடைய மார்க்கத்துல வந்து வீண் விரயம் செய்யக்கூடாது என்பதாக மிக அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வீண் விரயத்துல ரொம்ப மிக முக்கியமானது காசை கரியாக்குவது இந்த பட்டாசு கலாச்சாரம் என்பது. இது நம்முடைய கலாச்சாரம் அல்ல, இது மாற்றாருடைய கலாச்சாரம். அவர்கள் கொண்டாடட்டும், அவர்கள் செய்யட்டும், அதை நம்ம உள்ள போக விரும்பல. ஆனால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய கலாச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அடுத்தவருடைய கலாச்சாரத்தை நீங்கள் பின்பற்றாதீர்கள், அடுத்தவருடைய கலாச்சாரத்திற்கு நீங்கள் ஒப்பாகி கூட ஆகிவிட வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதனால நம்முடைய முசாஃபா முறையெல்லாம் எப்படின்னா ரெண்டு கையை கொடுக்கணும். அதை கூட இன்னைக்கு என்ன செய்யலாம், ஒரு கையை கொடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. ஒரு கை கொடுப்பது நம்முடைய கலாச்சாரம் அல்ல, ரெண்டு கையும் ரெண்டு கையோடு சேர்ந்து உள்ள அணைத்து கொடுப்பது தான் நம்முடைய முசாஃபா கலாச்சாரம். இப்படி நிறைய சொல்லப்பட்டிருக்கு நம்முடைய மார்க்கத்தில். சலாம் சொல்வதிலே ஒரு முறை இருக்கிறது, நிறைய கலாச்சாரம் இருக்கிறது. யூதர்களுக்கும் நசரார்களுக்கும் நீங்கள் ஒப்பாகி விடாதீர்கள், அவர்களுக்கு நீங்கள் மாறு செய்யுங்கள் என்பதின் அடிப்படையிலே தான் ஆஷுராவுடைய நோன்பை ஒன்பது பத்து என்பது பத்து பதினொன்று என்பதாக ஒரு நோன்பை சேர்த்து ஏன் வைக்கிறோன்னு சொன்னா, ஒரு கலாச்சார மாற்றம் தேவை, அவர்களோடு நாம் ஒப்பாகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் நமக்கு வழிமுறையாக காட்டி தந்திருக்கிறார்கள். ஆனால் இதை நம்முடைய வாழ்க்கையில நாம் பின்பற்ற வேண்டும். அடுத்தவருடைய கலாச்சாரத்திற்கு நம்ம எந்த நேரத்தில் என்ன செஞ்சிடக்கூடாது, ஒப்பாகிவிடக் கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. அதை ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, நம்முடைய மார்க்கம் எல்லாவற்றுக்கும் வழிவகுத்திருக்கிறது, எல்லாவற்றையும் நம்முடைய மார்க்கம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அதனால நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த பணம் என்பது நமக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும், பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அதுதான் நாங்கள் உண்மைதானே? அதானே, நமக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும், பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். யாருக்கும் பயன் இல்லாமல் எங்கேயோ கரியாகி விட்டது என்று சொன்னால் அதனால் என்ன பயன் இருக்கிறது? நான் இதை மட்டும் சொல்லல, பட்டாசை மட்டும் சொல்லவில்லை. எத்தனை வீண் விரயங்கள் இந்த உலகத்திலே இருக்கிறதோ அத்தனை வீண் விரயங்களையும் தடுக்கப்பட வேண்டியதுதான். வீண் விரயமான காரியத்தை அல்லாஹும் நேசிப்பதில்லை, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு நேசிப்பதில்லை. வீண் விரயத்தை யார் நேசிப்பார்கள் என்று சொன்னால் ஷைத்தான், ஷைத்தானுடைய கூட்டாளிகள் தான் வீண் விரயத்தை நேசிப்பார்கள். ஒருத்தன் வீண் விரயம் செய்கிறான் என்று சொன்னால் அதை ஷைத்தான் ரொம்ப நேசிப்பான். வீண் விரயம் என்பது பல விரிந்த கருத்துக்களை கொண்டது. நேரத்தை வீண் விரயம் செய்வதும் வீண் விரயம் தான். சில பேர் சும்மாவே உட்கார்ந்திருப்பான், எதுக்கு இந்த உலகத்துல பிறந்தான், எதுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறான், எதுக்கு நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம் தெரியாமையே சில பேர் என்ன செய்வான், ரொம்ப அமைதியா இருப்பான், எந்த வேலையும் செய்யாம இருப்பான். ஒரு முன்னேற்றமும் அவனுடைய வாழ்க்கையில இருக்காது. நேரத்தை அப்படியே கடத்திக்கிட்டே இருப்பான். கேட்டா நேரத்தை கடத்துறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா, அது இருந்து சாதாரணமான விஷயம் இல்லை அப்படின்ற ஒரு பதிலும் வரும். அல்லாஹ் இப்ப நேரத்தை வீண் விரயம் செய்யக்கூடாது, நம்முடைய காசு பணங்களை வீண் விரயம் செய்யக்கூடாது. இப்படி மார்க்கத்துல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆக அன்பு மிக்கவர்களே, நாம் நம்முடைய மார்க்கம் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய அந்த வழியிலே நாம் நின்றோம் என்று சொன்னால் நாம் உண்மையான ஒரு முஃமின்கள்.
எந்த அளவுக்கு நம்முடைய மார்க்கம் பிறருக்கு தொந்தரவு தரக்கூடாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், உண்மையான முஸ்லீம் யார் என்பதாக ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் முஸ்லீம், உண்மையான முஸ்லீம் யார் என்று சொன்னால் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, தன்னுடைய கரத்தாலோ தன்னுடைய நாவாலோ யார் பிறருக்கு தொந்தரவு கொடுக்கவில்லையோ அவர்தான் உண்மையான முஸ்லீம் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்முடைய வார்த்தையால் பிறருக்கு எந்த விதமான கஷ்டமும் ஏற்பட்டு விடக்கூடாது. சிலர்லாம் வந்து டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க, அந்த வார்த்தையால் பிறருக்கு கஷ்டம் ஏற்பட்டு விடக்கூடாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய கரத்தால். இதற்கு நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. அதுல ஒண்ணுதான் இந்த பட்டாசு கலாச்சாரம் கூட, நம்மின் மூலமாக பிறருக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. அதனால்தான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நாங்க பாதையில உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம், சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம், இந்த பாதையில உட்கார்ந்து இருக்கும்போது எப்படி இருக்கணும் என்பதாக கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஈயாக்கும் வல் ஜுலூஸ், பாதையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பாதையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய சில கூட்டம் கூட்டமா அங்கங்க உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, யாரையாவது போறவங்களை கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒண்ணு செய்வாங்கல்ல. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க பாதையில உட்கார்ந்து இருந்தாலும் கூட அடுத்தவருடைய ஹக்கை நீங்கள் மீறக்கூடாது, அடுத்தவர்கள் போவதற்கு நீங்கள் வழிவிட வேண்டும், அடுத்தவருடைய ஹக்கை நீங்கள் பறித்து விடக்கூடாது, அவர்கள் ஏளனம் செய்யக்கூடாது என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு தெருவிலே ஒரு பாதையில இருக்கும்போது கூட இதையெல்லாம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதாக சொன்னார்கள். மரம் பழம் தரக்கூடிய அந்த மரத்திற்கு கீழே நீங்கள் சிறுநீர் கழிக்க வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பிறருக்கு நோவினை தரக்கூடாது. குறிப்பா இன்னைக்கு நமக்கு நல்லா விளங்கணும்னா ஒரு வார்த்தையை சொல்லலாம். ஜும்மாவுடைய தினம் இருக்கு பாத்தீங்களா? இந்த ஜும்மாவுடைய தினத்துல கடைசியில ஒருத்தர் வராருன்னு வச்சுங்களேன், அவர் எந்த இடத்துல வராரோ அங்கதான் உட்காரணும். எந்த அளவுக்கு பிறருக்கு தொந்தரவு தரக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது என்பதை நான் சொல்கிறேன். பின்னாடி வராருன்னா அங்கதான் உட்காரணும். ரெண்டு பேருக்கு மத்தியில் அவர் ரெண்டு பேரை பிரிச்சு விட்டுட்டு வந்து முன்னாடி உட்கார்ந்தாருன்னு சொன்னா அவருக்கு ஜும்மாவுடைய நன்மை கிடைக்காது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப பிறருக்கு எந்த விதத்திலையும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது என்பதாக சொல்லக்கூடிய மார்க்கம் இதன் மூலமாக எவ்வளவு பேருக்கு தொந்தரவுகள் ஏற்படுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா விளங்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. நமக்கென்று ஒரு மார்க்கம், நமக்கென்று ஒரு தீன் இருக்கிறது. இந்த கலாச்சாரம் என்பது உலகத்திலே அற்புதமான ஒரு கலாச்சாரம், இஸ்லாமிய கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை பின்பற்றுவோம். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நம் அத்தனை பேருக்கும் தந்தருவானாக என்று சொல்லி வார்த்தைகள் நிறைவு செய்கிறேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.